I know every promise, Abrahamic blessing குறித்து எனக்கு தெரியும். தெரியும். ஏன் இன்றும் கடன் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் இன்றும் உங்களால் அடுத்தவர்களுக்கு கொடுக்கிற அளவுக்கு உங்கள்
தெரியும். கடன் ஏன்?
ஒரு ஐஸ்வர்ய பெருக்கு, ஒரு பாத்திரம் நிரம்பி வழிகிற அனுபவம் உங்களுக்கு வரவில்லை?
தெரியும்.
Because you have it as a mental assent.
கடன் வாங்காதிருப்பாய், நீ ஒரு கடன் கொடுப்பாய்.
அறிவாக தெரியும், நாலேஜா இருக்கு, ரெவலேஷனா மாறணும்.
ஆபிரகாம் ஆசீர்வாதம் உனக்கு உண்டாகும்.
ஆமென் சொல்லுங்களேன்.
தெரியும்.
வெளிச்சமாய் மாறினால் இந்த வெளிச்சம் அந்த தரித்திரம் என்ற இருட்டை போக்கடிக்கும்.
ஆனா திரும்பி கடன் வாங்கிக்கிட்டே இருக்க. ஏன்? ஏன்? இந்த வார்த்தை வெளிச்சமாய் மாறணும், வெளிச்சமாய் மாறணும்.
அந்த இருள் இந்த வெளிச்சத்தை மேற்கொள்ளவே முடியாது. கைகளை தட்டி பலமாய் தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
வார்த்தை அறிவுல இருக்குது.
ஆமென்.
திடீர்னு அக்கா தங்கச்சி வந்து என்ன வீட்டுக்கு வந்திருந்தா
நம்முடைய லாங்கிங்கே ரெவலேஷனா தான் இருக்கணும். எதா தான் இருக்கணும்? ஒவ்வொரு முறை ஆண்டவர் சமூகத்துக்கு வரும்போது ஒரு வெளிப்பாடு, ஒரு வெளிப்பாடு.
தூங்கு, நாங்கள் தூங்கலை, உட்காந்து
Give me a revelation. Give me a revelation.
காது தூங்கிடுச்சு.
ஆண்டவர் சமூகத்துக்கு வெளிச்சத்திற்காக வர கற்றுக்கொள்ளணும். ஆமென் சொல்லுங்களேன்.
நான்
நீங்கள் என்ன பிரச்சனையோடு இருந்து இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருந்தாலும் உங்க பிரச்சனைக்கு தேவை அறிவல்ல, உங்க பிரச்சனைக்கு தேவை ஒரு வெளிச்சம்.
உட்காந்துருக்கேன், உட்காந்துருக்கேன்.
ஆமென் சொல்லுங்களேன். நம்ம நிறைய நேரங்களில் இப்போ ஒரு பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும்னா அதுக்கான புக்கெல்லாம் தேடியெல்லாம் வாங்கி வச்சுக்கிறோம். அறிவாக தான் இருக்கும். நிறைய புக்கு படிச்சு அதை பற்றி நிறையா விஞ்ஞானமாக யோசிச்சு, அறிவாக யோசிச்சு, அதை பற்றி நாலு பேர்கிட்ட பேசி, including biblical knowledge, knowledge will puff up. Revelation, வெளிச்சத்துக்கு என்ன செய்யறது? ஆவியானவர் தான் வெளிப்பாட்டை தர வேண்டும். ஆமென் சொல்லுங்களேன். அன்பு கூறுவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, இருதயத்தை ஆனால் நமக்கோ அதை தம்முடைய ஆவியை கொண்டு அவர் வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். That is where we need to pray.
வார்த்தை இருக்கு.
That is where we need to pray.
இந்த வார்த்தை வெளிப்படலை.
ஆண்டவர்கிட்ட எபேசியர் 1ஆவது அதிகாரத்தில் பவுல் அற்புதமாக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். பிரகாசம் உள்ள மனக்கண்களை எனக்கு தாரும், ஞானமும் அறிவையும் வெளிப்படுத்துகிற உம்முடைய ஆவியை கொண்டு எனக்கு இவைகளை அழைப்பை வெளிப்படுத்தும், உயிர்த்தெழுதலின் ஆற்றலை வெளிப்படுத்தும்,
வெளிப்பட்டுச்சுன்னா அதான் வெளிச்சம். வெளிப்பட்டு வார்த்தை இருக்குல்ல, வார்த்தை வெளிச்சமா இயேசுதான் அம்மாடா
எனக்கு என்னுடைய சுதந்திரத்தை கற்றுக்கொள்ளும்படி எனக்கு வெளிப்பாட்டை தாரும். Give me a revelation through the spirit of revelation, spirit of wisdom and understanding.
வெளிச்சம் வந்துச்சுன்னா அவளுக்கும் வரணும் வெளிச்சம். அவளையும் வெளிச்சமாச்சுன்னா
ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போது ஏன் தெரியுமா ஆராதிக்கிறோம்?
வெளிச்சம் வரலன்னா என்ன செய்ய?
ஆவியானவர் தான் வெளிப்பாட்டை தர முடியும். ஏன் தெரியுமா மணிக்கணக்கு ஆராதிக்கிறோம்? 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல ஆராதிச்சு நிறுத்த முடியாதா?
பயம் ஏன் வருது?
ஏன் இவ்வளவு நேரம் பாடிக்கிட்டே இருக்கிறோம்?
வெளிச்சம் இல்லை.
அவர் ஆட்கொள்ள வேண்டும். அவர் எங்கே ஆளுகை செய்கிறாரோ அங்கே கண்கள் திறக்கப்படும்.
வார்த்தை இருக்கு, அறிவுல இருக்கு, இருதயத்துக்குள்ள வெளிப்படலை.
அவர் எங்கே ஆளுகை செய்கிறாரோ அங்கே வார்த்தை எல்லாம் வெளிச்சமாக மாறும்.
அதான் வெளிச்சம் சொல்லியிருக்கிறாரு.
So this is a place For revelation.
சொல்லியிருக்கிறாரே. இதான் வெளிச்சம்.
A place for நீங்கள் பார்க்கிற ஒவ்வொருவரும் அவர்களுக்கு தேவை அறிவல்ல, வெளிச்சம்.
இந்த வெளிச்சம் வரணும்ல, பயம் வரும், கவலை வரும், வரும்,
நீங்க பாருங்க, உங்க சொந்த பந்தங்கிட்ட போய் நீங்க ஆண்டவரை பத்தி எவ்வளவு பேசி ஏத்துக்கிறவே மாட்டேங்காங்க.
வரும். வார்த்தையே இருக்கு, நான்
ஏன்? நாம் அறிவாக பேசுகிறோம். நீ பண்றது தப்பு, அது சரியில்லை, இது சரியில்லை, ஏய், உனக்கு அது தெரியல, பைபிள்ல என்ன எழுதிருக்கு தெரியுமா?
இருக்கு, வார்த்தை வெளிச்சம் உண்டா?
நானும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு காலத்துல.
இயேசு சொல்லியிருக்கிறாரே, பிரச்சாரம் போடுங்கல்ல, இயேசு சொல்லியிருக்கிறாரே.
எனக்கு தெரிஞ்ச மிரட்டுற வசனம்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். அதை நான் வந்து டாக்டர் சீட்டில் வேற உட்காந்துருப்பேன். நம்ம பேசினா அவங்க கேட்டு தான் ஆகணும்.
இது எப்ப வரும் அப்படின்னா, கர்த்தருடைய வெளிச்சம் நமக்குள்ள இருக்குன்னு விசுவாசிக்கணும்.
மருந்து கொடுக்கும்போது வருவாங்க, உட்காருவாங்க. முதல் அன்பா சொல்லி நீங்க ஆண்டவரை தேடுங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஏதாவது முரணா பேசிட்டாங்கன்னா
ரெண்டாவது வெளிப்படுத்த வெளிப்படுத்த வெளிச்சம் வரும். ஏன்னா
திருப்புங்க பைபிள்ல இந்த வசனத்தை அப்படின்னு.
நல்லா.